கிருஷ்ணகிரி நகரம் கூட்டுறவு நியாய விலை கடை எண் 3. ல் சம்பந்தமில்லாத நபரின் விற்பனை செய்து கொண்டிருந்ததை மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதா ராணி அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தபடி அவர் குடிமைப் பொருள் வழங்கல் தனி வருவாய் ஆய்வாளர் சதீஷ் பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட நபரை வெளியேற்றினார். இது சம்பந்தமாக கூட்டுறவுத்துறை அலுவலர் கடைக்கு வந்த கடையில் உணவுப் பொருட்கள் இருப்பதை ஆய்வு மேற்கொண்டு விற்பனை செய்து பணத்தையும் கூட்டுறவு சங்கத்திற்கு ஒப்படைத்தனர். இது சம்பந்தமாக நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் கே எம் சந்திரமோகன் இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுத்திட மாவட்ட ஆட்சியர் கே எம் சரயு அவர்களுக்கும், மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் அவர்களுக்கும், பொது விநியோக திட்ட அலுவலர் குமார் அவர்களுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி நகரம் கூட்டுறவு நியாய விலை கடையில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கடையில் வந்து சம்மந்தமில்லாத நபர் வந்து விற்பனை செய்து எடை போட்டு விற்பனை செஞ்சிருந்தார். இதை வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தகவல் கொடுத்த பேரில் நாங்கள் வந்து பார்த்தோம். பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் தகவல் சொல்லியிருக்காங்க, மாவட்ட வழங்கல் அலுவலருக்கும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து டிஎஸ்ஓக்கு சொல்லி சம்மந்தப்பட்ட துறை அலுவலர்கள்லாம் வந்து பார்த்தா இங்கே பாருங்க, சம்மந்தமில்லாத யாரோ ஒரு நபர் வந்து உள்ள எடை போட்டு விற்பனை செய்து அந்த பணத்தை வாங்கி கல்லால போடுறாரு. அப்போ இவர் யாரு? தமிழக அரசு என்ன சொல்லுது? சம்பந்தப்பட்டவர்கள் தான் நியாய விலை கடை விற்பனையாளர், எடையாளர், அவங்க தான் கடையில் இருந்து விற்பனை செய்யணும் தவிர வெளிநபர்கள் யாரும் கடையில் இருக்கக்கூடாது என்பது கடுமையான உத்தரவு போட்டிருக்காங்க அரசு. அதே போல நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மாதந்தோறும் கூட்டம் நடத்தி சம்பந்தமில்லாத கடை யாரும் இருக்கக்கூடாது, இருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் சரியோ அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. அந்த உத்தரவு கூட மதிக்காம அந்த சேல்ஸ்மேன் வந்து கடையில் இல்லாம அவர் எங்கேயோ ஊட்டி கொடைக்கானலுக்கு போயிட்டாராம். ஊட்டி கொடைக்கானலுக்கு போயிட்டு இவரு ஒரு ஆளை வச்சு இங்கே வந்து சேல்ஸ் பண்றாரு. இது என்ன அநியாயம், இது என்ன அக்கிரமம்? ஆகவே கூட்டுறவுத்துறை வந்து மிக படு மோசமா இருக்குது. இது சம்பந்தமா உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.